அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் உடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புதக் கடவுளே, எங்கும் நீக்கமற நிறைந்து விளங்கும் பரம்பொருளே, எங்கள் சத்திய தந்தையே, எங்கள் தாயே, எங்கள் உறவே, எங்கள் சத்திய சர்க்குருவே, இந்த உலகிடத்தே உயர்ந்த பிறப்பான மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட எங்கள் அனைவருக்கும் உண்மை ஞானத்தை விளங்கச் செய்து எல்லா உயிர்களையும் ஒன்றென பார்க்கும் ஆன்ம அனுபவத்தை தந்து
ஆன்ம அனுபவத்தை தந்து எல்லா உயிரிடத்தும் உண்மை தயவும் ஆண்டவரே, உங்களிடத்தே உண்மையான அன்பு கொண்டு நாங்கள் எல்லோரும் தயவுடைய உத்தமராக, தயவுடைய உத்தமர்களாக பேரின்ப சித்தி பெருவாழ்வில் நீடோடி வாழ அருள் புரிந்து வழி நடத்தும் உமது தனிப்பெரும் தலைமைக்கும் தனிப்பெரும் கருணைக்கும்
எல்லா உயிரிடத்தும் உண்மை தயவும் ஆண்டவரே, உங்களிடத்தே உண்மையான அன்பு கொண்டு நாங்கள் எல்லோரும் தயவுடைய உத்தமராக, தயவுடைய உத்தமர்களாக பேரின்ப சித்தி பெருவாழ்வில் நீடூடி வாழ அருள் புரிந்து வழி நடத்தும் உமது தனிப்பெரும் தலைமைக்கும் தனிப்பெரும் கருணைக்கும் நன்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே.
நன்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. நன்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே.